ஹாய் ஹலோ மக்களே அனைவருக்கும் குட் ஈவினிங். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே. விசு கொஞ்சம் நான் குட்டே உட்காந்துருக்கேன், நான் எந்திரிச்சு. இன்னைக்கு வந்து என்ன ஒரு நாள் என்றால் சோனு குட்டியோட பிறந்த நாள். வா நீயும் வா. இந்த தனு வந்து ஜாயின் ஆகிதான், அதனால வந்து காலையிலேருந்து ஒன்றும் பண்ணலை, சும்மா வீட்லேயே சிம்பிளாக நாங்கள் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறோம். பார்த்தீங்கனாலே பார்த்தீங்களா எல்லாம் பறந்து நான் டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தேன், பட் காற்றுக்கு அதுக்கு பறந்துச்சு.
ஹாப்பி பர்த்டே சோனுப்பையா.
சரி ஓகே இருக்கிறத வச்சு இப்போ வந்து நாங்கள் வந்து கேக் கட் பண்ண போகிறோம் மக்களே. என்ன எதுவும் சொல்கிறீங்களா?
ஒன்றும் இல்லை மக்களே, எல்லாம் சொல்லிட்டாங்க.
ஓகே ஒன்றும் இல்லையா, அதுதான் எதுவும் இங்கே ஒரு ஆள் நில்லுங்க, இங்கே கேக் அங்கே உள்ளே இருக்குது.
இருங்க மக்களே, கேட்க காட்டுறேன். கேட்க
சோனு இந்த நான் சும்மா சிம்பிளாக பண்ணி வச்சுருந்தேன்னா எங்கிட்டலாம் லைட்டாக பலூன் விட்டு எல்லாம் பறந்து போச்சு. ஸோ சேட் ஆகி போச்சு. இவர் வந்து சோனு ஹாய் சொல்கிறா. ஹாய், உனக்கு பிறந்த நாளா? ஆ குச்சி அங்கே இருக்கே.
இந்த இருக்கு
உனக்கும் பிறந்த நாளுதே கோவா.
ஜெய், இந்த குச்சியில் எழுதணும் ஜெய்.
ஆமாம் ஹாப்பி பர்த்டேன்னு எழுதணும்.
எங்க
ஸ்கெட்ச் எங்க?
எல்லாத்தையும் பிச்சுட்டாங்க.
ஐயோ ஸ்கெட்சில் எழுதுனாதே அழகாக இருக்கும்.
எங்க இருக்கு
இங்கே கேக் கட் பண்ண போகிறோம். எல்லாம் சும்மா அப்படி.
ஜாய்? மக்களை எழுதிட்டோம். இதுதான் ஹாப்பி பர்த்டே விஜய் ஆனந்த் என்கிற சோன்குட்டி தம்பிக்கு பிறந்த நாளுக்காண்டி அவங்க அம்மா என் ஃபோட்டோ போட்டு இதை எழுதியிருக்காங்க.
செங்கல்
சும்மா சொன்னேன், ஹேண்ட் ரைட்டிங் என்னோட ஹேண்ட் ரைட்டிங் தான், கொஞ்சம் கன்றாவியாக தான் இருக்கும் ஹேண்ட் ரைட்டிங், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கண்ணாடி வழி நம்ம திருறோம் சார். சாயந்தரம் ஆச்சு, கேக் கட் பண்ணுவோம். ஏன்னா ஐஸ்கிரீம் கேக் வாங்கியிருக்கோம், அதனால மெல்ட் ஆகி நேமெல்லாம் உள்ளே எழுத முடியாது.
நானும் என்னதான் பார்த்தாலும் ஃபேஸ் வந்து க்ளோவே ஆக முடியும் ஆக மாட்டேங்குது எனக்கு.
ஏன் சார்? ஆ
நம்ம வந்து எல்லா வீடியோவிலும் வந்து டல்லாக தர்றதே பொழப்பா போச்சு.
இல்லையா லூசு, ஆண்கள் வந்து ஆண்கள் வேண்டாம், நம்ம கணவரை பற்றி தான் நம்ம பெருமை. நீங்கள் எப்போ இருந்தாலுமே ஹீரோ மாதிரி இருப்பீங்க, அதனால் கவலைப்படும்.
நம்ம கணவர் வந்து யாரை நீ கூட்டு சேர்க்குறேனே,
சி என்னோட கணவரை சொல்கிறேன், சாரி. நம்ம நம்மன்னு பேசி எப்படி வந்துடுது. கருப்பாக இருந்தாலும் நீங்கள் கருப்பு ஹீரோ வைரம், அதனால் ஃபீல் பண்ணாதீங்க. ஓகே.
அது ஃபேஸ் தெரியுதா? வேர்த்து போய் கிடக்கு எனக்கு.
பொட்டு வச்ச தங்க கோடம். ஆ அதை அதை ம் இப்போ வந்து
என்னதான் இந்த வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தாலும் நம்ம மட்டும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க மாட்டேங்கிறோம் எல்லா வீடியோலையும். இந்தா இந்தா பாருங்க பாருங்க பாருங்க, பர்த்டே பாய் பர்த்டே பாய் வாடா
என்ன கமெண்ட் பண்ணாங்க? சோனு சோனு அங்கே வர்றா, சோனு அங்கே வர்றா.
வாடா, இவர் தான் பர்த்டே பாய்.
ஓ எல்லாருக்கும் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சோனு சிரிக்கு.
ஹாய் குட் கேர்ள். பாப்பா தான் பாசக்கார புள்ள, என்னன்னாலும் எனக்கு வந்து கொடுத்துரும். இவனை வந்து கொடுத்துருவேன், ஆனால் அதை பகுதி திண்டு பகுதி வந்து கொடுத்துருவேன்.
சரி வாங்க உள்ளே போய் கேக் கட் பண்ணுவோம் வாங்க.
நானு பெருசா குடிப்பேன்.
கேக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ ஓகே ஓகே. ஆ வாங்க, ஆல்வேஸ் welcome. எந்திரி நில்றா சோனு, பையன் முன்னாடி தள்ளிக்கிறான்.
அந்த சேர் இருக்கு சொல்லு.
இங்கே வர சோனு,
அந்த சேர் நிக்க விடவே மாட்டேன்.
நில்லு நில்லு. இப்போ உழைப்பிடாங்கடா. அந்த மா அந்த அதை மட்டும் எடுத்து கொடுங்க. வாமா
ரெடியா இருக்கேன், கையை போட்டு போய்.
இதைய
எனவே இந்த
கீழே வச்சு ஓப்பன் பண்ணிங்க, இதாயிரம்
அதுல அப்படி நின்னுப்பா.
பார்த்து.
ஏய்
தொடக்கூடாது.
ஒரு நிமிஷம் இல்லைங்க, அதுக்கடுத்து வெட்டிக்கலாம்.
டா சோனு ஈசோ ஏய் வா ஜூம் பண்ணு.
எப்பா வாங்க அப்படியே வா.
சோனுக்குட்டி இரா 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 இரா, நீ தான்டா வெட்ட போற. ஜாய் ஏன் இருங்க. இதெல்லாம் குச்சி
இந்தா மகா எடுத்துட்டு வருது. இந்தா விசா போர்ட்ரேட் வீடியோ தானே?
ஃபர்ஸ்ட் வந்து கேட்க மட்டும் ஒரு வீடியோ எடுக்கும்.
ம் இந்தா வந்துடுறேன் ஃபஸ்ட் ஒன்.
பொறுக்கா விஷ்ணு.
இருமா
இந்தா இதை ஃபஸ்ட்.
சைஸ் வைக்கிறது அப்படியே வை.
ம் ம்
அது ஆ ஜூம் சாட்டு.
ம்
இல்லை வெட்டுறது கத்தி எங்க?
சரிதா?
அழகா இருக்கு. ஆ சூப்பர்.
அப்படியே சோனு ஃபோட்டோ எடுத்துரு. சோனு போஸ் கொடுக்குற பாப்பா எடுத்துரு. சோனு ஊது ஊதுடா ஊதுடா
ஒன்றும் இல்லடா சோனு, கை தட்டு. அவன் கிண்டல் பண்றான் நினைச்சியான்.
ஊது சோனு ஊது.
ஓகே ஓகே, ஒன்றும் இல்லை சோனு.
ஊதுடா ஊதுடா
ஆ சோனு ஊது.
இந்த இங்க பாரு.
ஊது ஊது
இதுதான் இன்னைக்கு பிறந்த நாள்.
ஹாப்பி பா சோனு ஊது.
ஊதுங்க. ஆ
அங்க அவன் ஃபூ ஃபூன்னு இங்கே இருந்து சரியா.
ஊது ஊது ஊது
ஊதுப்பா.
ஊது ஊது.
ஊதுப்பா
தனு ஊதிருச்சு.
ஊது.
ஏய் ஹாப்பி பர்த்டே டு you. இந்தா வாங்க. ஹாப்பி சோனு.
இந்தா எடுத்து வச்சுருமா.
ஆ ஓகே. அடப்பா
வீடியோ வரும்.
ஓகே, கட் பண்ற போதே சாங் பிடிக்கிறோம். சோனு வாயா, புடிச்சுக்க.
இந்தடா பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ கத்தி பிடிச்சிக்கோ.
இந்தாங்க புடி. ஒண்ணும் இல்லடா, பயப்படக்கூடாதுடா.
கணக்குட்டி
வா தனு. ஆ நில்றா.
பிடிச்சிக்கோ.
ஆ புடிங்கடா.
வந்துடா.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Sonu குட்டி, ஹாப்பி பர்த்டே டு you.
தனக்குட்டி.
தானு குட்டிக்கும் ஹாப்பி பர்த்டேவா? இந்த சோனு பையா. ஏ கை தட்டுங்க பாருலாம். ஓ
ஏ ஏ பாப்பா குட்டி உள்ள
இந்த வந்துட்டேன். ஆ ஓகே மாமா. மூக்க காமி.
ஏய்
ஆமாம்மா, கொஞ்சம் ஹார்டா இருக்கு. அது இந்த கத்தியை யூஸ் பண்ண சொன்னாங்களா? வாங்க அப்படியே.
இந்தடா சோனுக்குட்டியா தானுண்டா தானு
எல்லாத்துக்கும் உனக்கு வருத்தப்படாத.
எப்ப அப்படி வாய தானே வாய. இந்தாய மகா, நான் போய் எடுத்து நீ இங்க வர இவனை சோனு பாரு. ஏற வா விசா. அப்படி ஏற வர்றப்ப மட்டும் வீடியோ போட்டோ.
என்னப்பா?
ஏற வாயா நீ. அந்த அந்த செல்
என்ன கொடுங்க.
அந்த செல்லையா எடுக்க? என்னோடதுல எடுங்கயா, நான் அப்படியே அனுப்பி விட்டுறேன். அப்பா எப்படி எடுத்தாருன்னே தெரியல. அங்கிட்டே இருந்து இருந்துச்சு கேமரா ஃபுல்லு. இங்க இது எடுத்தீங்களாப்பா நாங்க வெட்டுறதெல்லாம்? சரி ஏறா இந்தா இப்படி இப்படி நில்லு.
ஓ இங்க வர யாரோ உனக்கு கூட்டு.
மகா வா, ஜாயின் ஆகல.
வாடா.
ஏன் அரை கேக் சாப்பிட்றேன் இருக்கேன்.
ஆமா,
அவரே சாப்பிட்டாப்ல.
ஐஸ்கிரீம்
இந்த படிச்சிருவோம். சூப்பர். யாரும் இங்கே வருமாங்க அப்படி எல்லாரும் யாரும் மிஸ் போட்டோ மட்டும் இல்லை, இப்படி வச்சு எடுங்க.
ஃபோட்டோ அதில் எடுக்க முடியாது, வீடியோ எடுத்துக்கிறீங்க.
ஆஹா, வேணாம்னு சொல்லிட்டு தரல உள்ள எத்தனை வரையும்.
நான் எப்படி கேட்க
ஃபேண்டாஸ்டிக்.
மாச்சி கிடையாது இறக்குனாங்களா?
நல்லா இல்லையா?
விட்டுருப்பா.
ஏமா
வா ஏமா வா. இல்லை வாடா.
எத்தனையோ நல்ல ஃப்ளேவர் இருந்தும் நீ ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருந்து இந்த கலர் எடுத்துட்டேன்.
இல்லை, ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் இருக்கா?
அம்மாச்சி தூக்குறேன்டா வாடா. நல்லா நல்லா உட்காந்துக்கோ. யாரு வாடா. சோனு இந்த பாருடா கேக்கு.
யாருக்கும் கொடுக்க முடியாது.
யாருக்குமே கொடுக்க முடியாது. வச்சு வச்சு நீயே தின்னு.
வீடியோல மக்களுக்கு கொடுக்க முடியாது, அதனால நாங்களே உங்களுக்கு சேர்த்து சாப்பிடலாம்னு டயலாக் சொல்ல முடியும். ஏய் சோனு, அங்க போய் ஹாய் சொல்லிட்டு வா.
ஹாய் சொல்கிற மாதிரி தெரியலையே, ஹாய் சொல்கிற மாதிரி தெரியலையே அந்த மண்டேன்.
ஹலோ மக்களே, இப்போ வந்து கேக் கட் பண்ணியாச்சு.
மக்களை, இப்போ அந்த கேக் வெட்டியாச்சு, சாப்பிட்டாச்சு. ஜாய் சாப்பிட்ற வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
சாப்பிடல.
கையை வச்சு வளைச்சு வளைச்சு நக்கிறேன் பார்த்துருப்பீங்க.
இல்லை இல்லை, ஐஸ்கிரீம் கேக் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம நான் கூட நினச்சேன் சின்னதாக இருக்குன்னு நினச்சேன், பட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஐஸ்கிரீம் எப்படி இருக்கோ அது மாதிரி கொஞ்சம் உள்ளே வந்து கேக் வச்சுருந்தாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான்.
லைட்டாக மட்டும் கேக் வச்சுருக்காங்க. அது வந்து இந்த ஃப்ளேவர் கேக் வச்சுருக்காங்க.
ஆமாம்
ஆனால் இது பாதாம் ஃப்ளேவரில் கேக் எதுவும் வைக்கல.
ஆமாம், ஆனால் நல்லா இருந்துச்சு உண்மையிலே.
அதை தான் நான் சொன்னேன், இந்த மேடம் தான் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கட்டும்னு இது வாங்கிட்டு வந்தேன்.
அப்படி இல்லை, அங்கே சிரிக்கிறாங்க. அதே தனுக்குட்டிக்கு வந்து அது பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால தான் நல்லா இருந்துச்சு. அப்புறம் என்ன விஸ்வா, சூப்பராக இருந்துச்சு.
ம், சூப்பராக இருந்துச்சு.
இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன பிளானில் இருக்கும்னு தெரில. நாங்கள் வந்து வெளியே போக போகிறோம். ஏன் விஸ்வா?
ம்,
கை வேற வலிக்குது மக்களே. குட்டையா உண்மையிலே யாரும் பிறக்காதீங்க, ஏன்னா கேமராவே பிடிக்க முடியல, அதனால.
சாரி மக்களே, கொஞ்சம் லைட்டாக அந்த ஹைட் டிஃப்ரென்ஸ்னால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து
என்ன மக்களே, என் கையில் நான் எடுத்து பிடிச்சேன்னா கேமரா அழகாக தர்றேன். இந்த ஜீவன் முத்தி போய் எனக்கு முந்தி. அதே இந்த ஜீவன் கையில் கேமரா பிடிச்சிச்சுன்னா அந்த ஜீவன் அழகாக தெரியுது, நான் மஜா தர்றேன்.
ம் ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து வெளியே போகலான் இருக்கோம்.
ஓகே மக்களே,
நான் அதை வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் போகிறோம். ஏன்னா ஒரே இதில் போட்டால் உங்களுக்கே கடுப்பாயிரும், அதனால தான்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ஓகேவா? ஓகே, பாய்,
பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
டாட்டா.
சோனுக்குட்டி வாடா, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். வாடா, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன் சொல்கிறான்.
தம்பி
ஜப்பி
சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க சொல்லிட்டேன் சோனுக்குட்டி.
சிரிச்சிட்டு போகிறேன்.
தனுக்குட்டி வாடா,
தனுவா இங்கே விடுங்க, அவனை போய் காமிக்கிறேன். பின்னாடி கேமரா காமிங்க.
வாடா சொல்லும்.
அவன் என்ன டல்லா இருக்கான்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க ஓகேங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே மக்களே, நீங்களும் பண்ணிடுங்க. பாப்பா சொல்லிடுச்சு. ஓகே, மீண்டும் மீண்டும் மறக்காம இருக்கா.
ம்,
பாய்.
டாட்டா, பாய்.